இறையேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் இருபதாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித கியூபெர்த் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கியூபெர்த்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இன்று நாம் நினைவு கூறும் புனித கியூபெர்த் இங்கிலாந்து நாட்டில் உள்ள நார்த்தம்பிரியா என்னும் இடத்தில் கிபி அறுநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பிறந்தார். இவர் சிறு வயதிலேயே தன்னுடைய பெற்றோரை இழந்ததால் கென்ஸ்வித் என்பவருடைய பாதுகாப்பில்தான் வளர்ந்து வந்தார். கியூபெர்த் சிறு வயதில் பள்ளிக்குச் செல்லவில்லை. மாறாக ஆடுகளை ஓட்டிக்கொண்டு மெல்ரோஸ் என்ற மலைச்சரிவில் மேய்க்கச் செல்வார். அப்போது ஒருமுறை அங்கிருந்த புனித ஆசீர்வாதப்பர் துறவற மடத்தைக் கண்டு ஒரு நாள் தானும் ஒரு துறவியாக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். இதற்கிடையில் வயது வந்த இளைஞர்கள் யாவரும் நாட்டிற்காக இராணுவத்தில் சேர்ந்து போராட வேண்டும் என்ற ஒரு நிலை உருவானது. எனவே கியூபெர்த் இராணுவத்தில் சேர்ந்து நான்கு ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தார். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டுமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வந்து ஏற்கனவே செய்து வந்த வேலையை செய்து வந்தார். இச்சமயத்தில் ஒரு நாள் புனித ஆர்டன் என்பவர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மாவை வானதூதர்கள் தூக்கி கொண்டு போகும் காட்சியை கியூபெர்த் காண்க நேரிட்டது. இதனை கண்ட கியூபெர்த் தன்னுடைய ஆன்மாவையும் இவ்வுலக மாசுக்களில் இருந்து காப்பாற்ற வேண்டும், அதற்கு நாம் துறவற வாழ்க்கையை மேற்கொள்வதே சரியானது என்று முடிவு செய்து மெல்ரோஸ் மலைச்சரிவில் இருந்த புனித ஆசீர்வாதப்பர் சபையில் சேர்ந்து துறவியானார். கியூபெர்த் சிறு வயதில் பள்ளிக்குச் செல்லவில்லை என்றாலும் துறவற மடத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடங்களை மிக எளிதாக கற்று கல்வியில் சிறந்து விளங்கினார். இப்படி கியூபெர்த் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் போய்க் கொண்டிருந்த தருணத்தில் அவர் இருந்த துறவற மடத்தில் நிறைய பேர், குறிப்பாக தலைமை பொறுப்பில் இருந்த புனித பாசில் உட்பட தொற்று நோய் தாக்கி இறந்து போனார்கள். ஆதலால் கியூபெர்த் தலைமை பொறுப்பை ஏற்றார். அக்காலத்தில் வழிபாடுகள் ஒழுங்கில்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இதனை கவனித்த ஆயர் பேரவை ரோமை வழிபாட்டு முறையை எங்கும் அமல்படுத்த கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் கியூபெர்த் தான் இருந்த பகுதியில் ரோமை வழிபாட்டு முறையை அமல்படுத்தினார். இது பிடிக்காத ஒரு சிலர் அவருக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார்கள். கியூபெர்த் அதற்கெல்லாம் அஞ்சாமல் மிகவும் துணிச்சலாக இருந்து இறைப்பணியை செய்து வந்தார்.
இதற்கு பின்பு அவர் பர்னா என்ற தீவிற்குச் சென்று அங்கு தனிமையில் இறைவனிடம் ஜெபித்து வந்தார். அப்போது அவருக்கு லிண்டிஸ்பர்னே என்னும் இடத்திற்கு ஆயராக பொறுப்பேற்க வேண்டும் என்றொரு அழைப்பு வந்தது. கியூபெர்த் அதனை கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொண்டு சிறப்பான முறையில் இறைப்பணியை செய்து வந்தார். இப்படி அவர் ஓயாது பணி செய்து வந்ததால் அவருடைய உடல் நலம் குன்றியது. இதனால் அவர் கிபி அறுநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். மிகவும் எளிமையாக வாழ்ந்து இறைவனது பணியை செய்து தனது ஆன்மா மீது மிகவும் அக்கறை கொண்டவராய் வாழ்ந்த இப்புனிதரை நினைவு கூறும் நாமும் நமது ஆன்மா யாதொரு பாவக்குழியில் விழுந்து விடாமல் இறைவனுக்கு ஏற்ற ஆன்மாக்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.